வணக்கம். நம்ம இன்னைக்கு நிறைய பேர் தெரியாத ஒரு பழத்தை வந்து உங்களுக்கு அதை இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன். எனக்கும் இப்போ தான் தெரிஞ்சது. இந்த பழத்தோட பேர் வந்து நறுவிழி பழம். நறுவிழி அப்படிங்கிற ஒரு பழம் இது. இது வந்து மரம், நம்ம நாவல் மரம் மாதிரி, இழந்த மரம் மாதிரி வந்து நல்ல ஒரு பெரிய மரத்தில் உண்டானது தான் இது. இதை பாருங்க, இந்த தொட்டு எவ்வளோ சேஃபாக அந்த பிடிச்சிட்ருக்கு பாருங்க. இந்த தொட்டு, இது தொட்டு, இது வந்து பழம். இதில் வந்து அப்படியே ஒரு ஃபெவிகால் கம் மாதிரி வந்து இந்த பழத்தோட இந்த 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 பகுதி பாருங்க, ஃபெவிகால் கம் மாதிரி இருக்குதுங்க. ஒட்டுது பார்த்தீங்களா, எப்படி ஒட்டுது பாருங்க. சாப்பிடும் போதும் ஒரு பிசின்னு இருக்கும் இல்லையா, முருங்கை பிசின்னு, நம்ம அதெல்லாம் சாப்பிட்ருப்போம். மார்னிங் டைமில் ஊற வச்சு சாப்பிடுவாங்க அந்த ஒரு பிசின். அந்த மாதிரி தான் இருக்குது இது. வாயில் போட்டு அவசரத்துக்கெல்லாம் வந்து எதுவும் பண்ணிட முடியாது, தொண்டையை பிடிச்சிக்குது கப்புன்னு. இந்த மாதிரி இருக்குது பாருங்க. இது பேர், இதனுடைய மெடிஷ்னல் வேல்யூ வந்து மூட்டு, நம்ம கை கால் மூட்டு ஜவ்வு தேய்மானம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து இது சரியான ஒரு இது. இந்த பழத்தினுடைய மருத்துவம் வந்து நம்ம காலில் உள்ள எலும்புகளினுடைய ஜாயிண்ட்டுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இது. நான் இதுக்கு முன்னாடியே எடுத்து சாப்பிட்ருக்கேன். இன்றைக்கி உங்களுக்கு இந்த தெரியாதவங்களுக்கு இந்த பதிவு போடுறதுக்காக போடுறேன் நான். இந்த மாதிரி தொட்டு இது பண்ணிவிட்டு நம்ம அப்படியே இந்த பழத்தை வந்து அந்த ஹோல்ஸு இந்த மாதிரி பண்ணிவிட்டு அப்படியே போட்டு கொட்டையை மட்டும் நம்ம கீழே துப்பிடணும். ஒன்றும் இதில் சுவை அப்படின்னாலும் எதுவும் கிடையாது, சும்மா ஒரு துவர்ப்பு தன்மை தான் இருக்குது. ரொம்ப நல்லா எந்த விதமான ஒரு கெடுதல் பண்ணாத ஒரு பழம், காசு கொடுத்து வாங்க முடியாத ஒரு பழம். ரோடு ஓரத்தில் வந்து அரசாங்கம் நட்டு வச்சிருக்கு இந்த மரத்தை. அப்புறம் பார்க்கில் நட்டு வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய பேருக்கு தெரியாது, அதுக்காக சொல்கிறேன். இந்த பழம் பேர் நறுவிழி. இதை வந்து எங்கே பார்த்தாலும் அந்த பழத்தை வந்து பறித்து சாப்பிடுங்க. காய் வந்து இன்னும் பயங்கர துவர்ப்பாக இருக்கும், பிடிச்சிக்கும் தொண்டையில் கப்புன்னு பிடிச்சிக்கும். அவசரத்துக்கு தண்ணி இல்லைன்னாக்க வேறு எதுனா பிரச்சனை ஆகிடும். வாயில் வச்சு நல்ல எச்சையோடு சேர்ந்த பின்னாடி தான் இதை வந்து உள்ளுக்கு நம்ம முழுங்கணும். அந்த அவ்வளோ துவர்ப்பு உள்ள பழம் இது. பார்த்துக்கோங்க. நீங்களே எங்கன்னா பார்த்தாக்க இதெல்லாம் யூஸ் பண்ணுங்க. நிறைய ஆவல் பழம் மாதிரி தான் கொத்து கொத்தாக பூத்து கிடக்கு. Okay, thank you.